ஆ சொல்லுங்க சார்.
வழக்கறிஞர் shangamiththiran, நாம் மக்கள் இயக்கத்தின் தலைவர். திருநள்ளாறு காவல் நிலையத்தில் ஒரு புகார் இல்லாமலேயே ஒருத்தர்கிட்ட கட்ட பஞ்சாயத்து செய்யறாங்க. இது மார்ச் மாசம் நடக்குது. இந்த கட்ட பஞ்சாயத்துல மூணரை லட்சம் ரூபாய் அன்றைக்கு காவல் நிலையத்தினுடைய உதவி ஆய்வாளராக இருந்த தனபாலு மூன்றரை லட்சம் ரூபாய் பணத்தை டிமாண்ட் பண்றாரு. அதை கொடுக்க மறுத்தவங்க மேல அழைச்சு கொண்டு போயிட்டு காவல் நிலையத்துல வச்சு கள்ளி மாறன் என்கிற ஒருத்தரை காவல் நிலையத்துல வச்சு அடிக்கிறாங்க. இது தொடர்பாக அன்னைக்கு இருந்த நார்த் எஸ்பி அவர்கிட்ட கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்து இரவு ரெண்டு மணிக்கு அவரை காவல் நிலையத்திலிருந்து வெளியேற்றுறோம். அதுக்கு பிறகு போலீஸ் தொடர்ந்து பிரச்சனை செய்து அது தொடர்பாக அன்றைக்கே மாவட்ட கா மாவட்ட ஆட்சியர்கிட்ட மாவட்ட காவல்துறை முதுநிலை கண்காணிப்பாளர்கிட்ட மனு கொடுத்திருந்தோம். போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டி மனு கொடுத்திருந்தோம். அதுல நடவடிக்கை எடுக்கல. அந்த சூழல்ல இவர் மீது வழக்கு பதிவு பண்றாங்க. ஒரு போர் டுவெண்ட்டி ஏமாற்று வழக்கை வந்து ஒரு வழக்கு போடுறாங்க. அந்த வழக்குல நீதிமன்றத்துக்கு சென்று உயர் நீதிமன்றத்துக்கு சென்று ஒரு இடைக்கால மனுவை பெற்றிருக்கிறோம். இடைக்கால ஒரு உத்தரவு வாங்கியிருக்கிறோம். இந்த உத்தரவு நிலுவையில் இருக்கும் போது அந்த பையனை அழைச்சிட்டு வந்து அவர் வீட்டிலேயே அடிச்சு அதன் பின்னரும் காவல் நிலையத்துல வச்சு அடிக்கிறாங்க. அவரு அவருடைய தம்பி அந்த உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவை எடுத்துக்கிட்டு காவல் நிலையத்துக்கு சென்று போய் இதே மாதிரி நாங்க வந்து பெயில் வாங்கியிருக்கிறோம், நீங்க எதுக்கு எங்க அண்ணன் அடிக்கிறீங்கன்னு கேட்கின்ற போது அந்த பையனையும் அடிச்சு துன்புறுத்திருக்கிறாங்க. இன்றைக்கு கண்ணன் என்கிற ஒரு போலீஸ் அலுவலர், ஒரு போலீஸ் அதிகாரி, ஒரு ஐந்துக்கு மேற்பட்ட அதிகாரியோடு சேர்ந்து திருநள்ளாறு காவல் நிலையத்தினுடைய வச்சு அவரை தொடர்ந்து அடிச்சிருக்கிறாங்க. கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த நபர்கள் இன்றைக்கு காரைக்கால் மருத்துவமனையில சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுவரை இதுவரைக்கும் மூன்று நான்கு முறை இது போன்ற காவல் நிலையங்களை வச்சு அடிச்சிருக்கிறாங்க. இது தொடர்பாக இன்றைக்கு மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அவர்களை காரைக்காலில் வந்து சந்திச்சு மனு கொடுத்திருக்கிறோம். கண்ணன் மீதும் கண்ணன் அவர்களுடைய தலைமையில அந்த பையனை அடித்திருக்கிற அவர்கள் மீது சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி இன்னைக்கு மனு கொடுத்திருக்கிறோம். நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்காத பட்சத்துல ஒரு பெரிய அளவில் இன்றைக்கு மாவட்டத்தினுடைய ஆட்சியர் இல்ல மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர் திருநள்ளாறு முற்றுகை என்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் சொல்றோம். எத்தனை முறை ஒரு குடும்பத்தை இந்த போலீசுடைய கட்ட பஞ்சாயத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக தொடர்ந்து அடிக்க முடியும்? அவர் வீட்டுக்குள்ள புகுந்து எவ்வளவு இதுல ஒரு அட்ராசிட்டி செய்ய முடியும்? ஒரு தலித்தாக இருக்கக்கூடியவர்கள், ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்திருக்கிறவருடைய வீட்டுக்குள்ள சென்று அவரை அடித்து துன்புறுத்தி காவல் நிலையம் வச்சு துன்புறுத்தி இருக்கக்கூடிய அதிகாரத்தை இந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு கொடுத்தது யாரு? ஏன் இவர்கள் மீது இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல? ஏன் மா மகிழ இன்றைக்கு மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்தவர் ஏன் இது வரைக்கும் எந்த விதமான விசாரணை நடத்தப்படல? உடனடியாக விசாரணை நடத்தப்பட வேண்டும். கண்ணன் தலைமையில அவரை அடித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி மாவட்டத்தினுடைய இன்றைக்கு காரைக்கால் மாவட்ட ஆட்சியர்களை சந்தித்து மனு கொடுத்திருக்கிறோம். நடவடிக்கை எடுப்பார்கள் என்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. எனவே இதுல உடனடியாக தலையிட்டு மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர் நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம். ஏதாவது கேள்வி கேட்கணும்னா சொல்லுங்க. சொல்றேன்.